ஓம் சாய்ராம் சாய்ராம். இந்த வாரம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நம்ம அன்னதான கூடத்தில் என்ன சாப்பாடு செஞ்சோன்னா, கோதுமை ரவை கிச்சடி தான் செஞ்சோம். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு தனியாக சாம்பார் செஞ்சோம். ஏன் இதை செஞ்சோன்னா, குழந்தைங்க எல்லாருமே விரும்பி நிறைய பேர் சாப்பிட்றாங்க. குழந்தைங்களும் இல்லை, பெரியவங்களும் அதை சாப்பிட்றாங்க. அந்த ஒரு முறை போட்டது சாயனா எங்களுக்கு இந்த முறையாக செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம அன்னதான கூடத்தில் இன்றைக்கி நாம் செஞ்சது கோதுமை ரவை கிச்சடி. அதை செஞ்சு அப்பாவுக்கு படைச்சிட்டு அதை மற்றவங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது பெரிய சந்தோஷம் சாய்ராம். உண்மையிலேயே சாம்பார் சாதம், தேங்காய் சாதம், அதுக்கப்புறமா சாம்பார், இப்படி எல்லாமே செஞ்சு அப்பாவுக்கு கிட்ட கொடுத்தோம். அப்பாவுக்கு படைச்சிட்டு அது அன்னதானமாக போட வச்சது அப்பா தான். இங்கே அன்னதானம் போடுபவரும் சாய்பாபா, அதை வாங்குபவரும் சாய்பாபா. இதை எப்படி செய்யலான்றதை இப்போ நாம் பார்க்கலாம். நம்மளுடைய பெரிய அண்டி பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. கோதுமை ரவை கிச்சடிக்கு நாம் எண்ணெய் நிறையா ஊற்றணும் சாய்ராம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ கோதுமை ரவை செஞ்சோம். அதனால் 8 கிலோ எண்ணெய் ஊற்றணும். 8 கிலோ பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாமே போட்டாச்சு. அந்த பிரிஞ்சிக்கு போடுற மாதிரி எல்லாத்தையும் போட்டாச்சு. அதை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போடணும் சாய்ராம். வெங்காயம், பச்சை மிளகாவும் கொஞ்சம் போடணும். ஏன் பச்சை மிளகானா இதுதான் அந்த காரத்துக்கு. ஏன்னா நம்ம இதில் காரம் எதுவும் சேர்க்க மாட்டோம். அதனால் காரம் இருக்குன்றதுக்காக பச்சை மிளகா, இஞ்சியை சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நறுக்கி போடணும், பெருசாக போடக்கூடாது. அதுக்கப்புறமா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடுங்க. எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோன்னா தக்காளி நிறையா போடக்கூடாது சார். இதில் தக்காளி கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். இப்போ நம்ம 1 கிலோ வெங்காயம் போட்டோம்னா 1/4 கிலோ தக்காளி போட்டால் போதும். 1 கிலோ வெங்காயம் போட்டால் 1/4 கிலோ தக்காளி அது போட்டுட்டு தேவையான அளவு உப்பு இப்போயே போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வதக்கட்டும். காய்கறி இதில் கண்டிப்பாக போடணும். பீன்ஸு, கேரட் அதுவும் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி போடணும். தானே எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். உண்மையிலேயே அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்த சாய் சகோதர சகோதரிகளுக்கு நன்றி. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையே நல்லா வதக்கணும் சாய்ராம். நல்லா வதக்கணும். அதை அடி பிடிக்காதபடி அதை நல்லா வதக்கிட்டு நாம் இப்போ தண்ணி ஊற்றணும். தண்ணி எப்படின்னா கோதுமை ரவை கிச்சடிக்கு ஒரு கிலோவுக்கு 4 கிலோ தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். 1 கிலோ தண்ணினா 4 கிலோ தண்ணி, 1 கிலோ கோதுமை ரவைனா 4 கிலோ தண்ணி. அப்படி தான் இந்த கணக்கில் தான் இது ஊற்றுனது. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா இந்த ரவையை போடும்போது, கோதுமை ரவையை போடும்போது பொறுமையாக போடணும். அப்படியே எடுத்து கொட்டிடக்கூடாது. அப்படி கொட்டிட்டிங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும், அது நல்லா இருக்காது சாப்பிடவே. அதனால் பொறுமையாக கொட்டணும். அதை நல்லா கிளறி விட்டுக்கினே இருக்கணும். இல்லைன்னா அங்கங்கே குண்டு குண்டு அந்த கட்டி கட்டிடும் சாய்ராம். அதனால் பொறுமையாக 30 கிலோ ரவை, அதனால் பொறுமையாக ஊற்றுனாங்க. அதை கலர்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடியில் போய் தங்காமையும் கட்டி கட்டி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இவ்வளோ பொறுமையாக நாம் பண்ணணும். பொறுமையாக பண்ணியாச்சு, நல்லா கொட்டியாச்சு. பார்த்திங்கன்னா இப்படி கொட்டிட்டு இப்படி தான் வரும். நல்லா கலரி ஒரு 3 நிமிஷம் விட்டிங்கன்னா இல்லை 2 நிமிஷம் விட்டிங்கன்னா சுவையான கோதுமை கிச்சடி நமக்கு சரியாக வந்துடும். குழந்தைங்களும் அதை விரும்பி சாப்பிட்றாங்க. அடி பிடிக்காதபடி நல்லா கிளறிட்டு 2 நிமிஷம் மூடிட்டு எடுத்து பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் வந்துடும். மேலே புதினா போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சுவையான கோதுமை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு உதவி செய்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி.